அதோ வராரே, அவர்தான். ஏய், சாவி குடு. இப்ப சாவியை குடுக்க போறியா இல்லையா?
ஏய் இருடி. ஏய் நில்றா. மேட்ரு நம்மாலும் தெரியாது உனக்கு. எந்த ஏரியா நீ?
ஏன் சாவி?
சாவி கேக்குறாங்க.
ஏய், அண்ணன் கேக்குறாருல, எந்த ஏரியாடா?
குடுப்பா, சாவியை கொடு.
ஏய், என் வண்டியில லிப்ட் கேக்குறே நீ?
சாவியை கொடுங்க, அப்புறம் பேசலாம்.
அப்புறம்
ஏன் பேசிட்டு இருக்கும்போதே அடிச்ச?
ஏய்,
நீங்க போயிடுங்க. I'm sorry.
இல்லைங்க. சரி, நீங்க சாவியை கொடுங்க, அவங்க போட்டும்.
ஏய், நீ யார் அதை போக சொல்ற?
யூ ஏன் அப்படி அடிக்கிறீங்க? நீங்க போயிடுங்க. என் மேலதான் தப்பு.
ஏய், நான் ஏமாதான் தப்பு, உன் மேல
சாரி சாரி, தப்பு பண்ணிட்டேன். நீங்க சாவியை கொடுங்க.
என்ன சாவி விடா? ஏய் நில்றி, ரொம்ப தான் மேஜிக் காட்டுற.
ஐயோ.